புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தனி அரசாங்கம் நடத்தி முதல்வர் ரங்கசாமிக்கு தெரியாமல் உத்தரவிடுவது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அரசு அதிகாரிகள் கூட்டம் நடத்தி தனிப்பட்ட உத்தரவுகளை பிறப்பிக்க அதிகாரம் இல்லை. அரசு நிர்வாகத்தை தனது கையில் எடுத்து அதிகாரிகளுக்கு ஆளுநர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கிரண்பேடியின் செயல்பாடுகளைப் போல தற்போதைய ஆளுநர் செயல்பாடும் உள்ளது. இது உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிரானது. ஆளுநர் கைலாசநாதன் தனி அரசாங்கம் நடத்துகிறார். முதல்வர் ரங்கசாமிக்கு தெரியாமல் உத்தரவிடுவது ஜனநாயகத்திற்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது. முதல்வர் அமைச்சர்களை உதாசீனப்படுத்துகிறார்கள். தங்கள் பதவியையும் நாற்காலியையும் காப்பாற்ற முதல்வர் அமைச்சர்கள் வாய்மூடி டம்மி அரசு நடத்துவதாகவும் தெரிவித்தார். விதிமீறி கோப்புகள் அனுப்பிவிட்டு அதிகாரிகளை குறை கூறி தப்பிக்க முதல்வர் முயற்சிக்கிறார். நிர்வாகத்தை தலைமை வகித்து நடத்தும் முதல்வர் ரங்கசாமி அதிகாரிகளை குறை கூற முடியாது. அது தன்னைத்தானே குறை கூறுவதற்கு இணையாகும் என்றும் தெரிவித்தார். சுற்றுலா பயணிகள், மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. அந்த காவல் நிலையங்களுக்கு தெரிந்தே கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆட்சியில் இருப்பவர்களுக்கு கஞ்சா விற்பனையை தடுக்க வேண்டுமென்றால் எந்த காவல் நிலைய சரகத்தில் கஞ்சா விற்பது பிடிக்கப்பட்டால் அந்த காவல் நிலையத்தின் அதிகாரியை இடமாற்றம் செய்ய முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியில் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் 4 பேர் 66,000 ரூபாயை இழந்தது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரை சார்ந்தவர் மோகன்ராஜ். இவரை மொபைல் போனில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய மோகன்ராஜ் மர்ம நபர் தெரிவித்த வர்த்தகத்தில் 25,000 ரூபாய் செலுத்தி அவருக்கு அளிக்கப்பட்ட டாஸ்கை முடித்துள்ளார். பின்பு அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அப்போது அவர் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. அதேபோல திருக்குனூரை சார்ந்த வினோத் 29,500 ரூபாய், சண்முகாபுரம் அண்ணா வீதியை சார்ந்த ரமேஷ் 8,500 ரூபாய், மாகிவை சார்ந்த ராக்கி 3,000 என்று மொத்தமாக 4 பேர் 66,000 ரூபாயை மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கிறார்கள். புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுவை மாநிலத்திற்கான மத்திய அரசின் சிறப்பு கூறு நிதியை முழுமையாக செலவிட்டு சம்பந்தப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவை அரசின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை திட்டங்கள் குறித்த ஆய்வுக் கூட்டம் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் ஆளுநரின் தனி செயலர் மணிகண்டன், ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா, இயக்குநர் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். இக்கூட்டத்தில் பேசிய ஆளுநர், சிறப்பு கூறு நிதியை ஆண்டின் இறுதியில் செலவிடாமல் முறையாக திட்டமிட்டு விரிவாக செலவிடுவது அவசியம். அதன்படி அந்த நிதியை முழுமையாக செலவிட வேண்டும் என்றும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சமுதாயத்தினர் வளர்ச்சிக்காக மட்டுமே அந்த நிதி செலவிடப்படுகிறதா என்பதை அதிகாரிகள் கண்காணித்து உறுதிப்படுத்துவது அவசியம் என்றார். போக்குவரத்து துறையில் இளைநிலை பொறியாளர் துணை மோட்டார் வாகன ஆய்வாளர் பணியிடத்திற்கான தேர்வு வருகின்ற 16ஆம் தேதி நடைபெறுகிறது. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை அரசு சார்பு செயலர் ஜெயசங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி போக்குவரத்து துறையில் இளைநிலை பொறியாளர் துணை மோட்டார் வாகன ஆய்வாளர் பணியிடத்திற்கான தேர்வு வருகின்ற மார்ச் 16ஆம் தேதி பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் நடைபெறுகிறது. இந்த தேர்விற்கான அனுமதி சீட்டை தேர்வர்கள் இணையதளத்திலிருந்து நேற்று மாலை முதல் பதிவிறக்கம் செய்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுவை அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கும் +1 மாணவர்களுக்குமான இரண்டாவது பொது பருவத் தேர்வு கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக புதுவையில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி அனுப்பிய சுற்றறிக்கையில், புதுவை, காரைக்கால், மாஹி, ஏனாம் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை மற்றும் +1 மாணவர்களுக்கு 2024 2025ஆம் கல்வியாண்டிற்கான இரண்டாவது பொது பருவத் தேர்வுகள் கால அட்டவணைப்படி நடைபெறும். அதன்படி 1 மற்றும் 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மார்ச் 20ஆம் தேதியும், 3ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மார்ச் 19ஆம் தேதியும் தேர்வுகள் தொடங்குகிறது. அதேபோல 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மார்ச் 18ஆம் தேதியும், +1 மாணவர்களுக்கு மார்ச் 12ஆம் தேதியும் தேர்வுகள் தொடங்க உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொசு பெருக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய உழவர்கரை நகராட்சியை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கொசு வலையை மூடிக்கொண்டு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கொசு தொல்லை அதிகரித்து வருகிறது. இதனால் டெங்கு, சிக்கன் குனியா, மலேரியா உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் பரவும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குழு சார்பில் கொசுவை ஒழிக்க நடவடிக்கை எடுக்காத உழவர்கரை நகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் சேது செல்வம் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டு கொசு வலையை முழுவதுமாக மூடிக்கொண்டு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆட்சியாளர்களையும் உழவர்கரை நகராட்சி அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பிராந்தியங்களில் நாளை தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுவை மாநில சட்டப்பணிகள் ஆணைய உறுப்பினர் செயலரும் புதுச்சேரி மாவட்ட நீதிபதியுமான அம்பிகா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேசிய சட்டப்பணிகள் ஆணைய உத்தரவுப்படியும் சென்னை உயர்நீதிமன்றம் புதுவை மாநில சட்டப்பணிகள் ஆணைய வழிகாட்டுதலின்படியும் நாளை காலை 10 மணிக்கு தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெறவுள்ளது. தேசிய மக்கள் நீதிமன்றமானது புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், காரைக்கால் மாவட்ட நீதிமன்ற வளாகம் மற்றும் ஏனாம் நீதிமன்ற வளாகத்தில் நடைபெறவுள்ளன. தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் காசோலை வழக்குகள், வாகன விபத்து நஷ்டஈடு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சினை சம்பந்தப்பட்ட வழக்குகள், குடும்ப நீதிமன்ற வழக்குகள், சிவில் வழக்குகள் உள்ளிட்ட வழக்குகள் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலையின்மையால் காரைக்காலுக்கு வந்து போதைக்கு அடிமையாகி சுற்றித் திரிந்த நபரை தொண்டு நிறுவனம் ஒன்று சிகை அலங்காரம் செய்து புத்தாடை அணிவித்து அவரது குடும்பத்தாரிடம் ஒப்படைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலில் குடும்பத்தினை பிரிந்து தன்னிலை மறந்து சுற்றித் திரியும் நபர்களை கண்டறிந்து அன்னை ஃபவுண்டேஷன் என்ற தனியார் தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு உணவு, உடை உள்ளிட்ட உதவிகளை அளித்து அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்து வருகின்றனர். அந்த வகையில் மதுரை மாவட்டத்தை சார்ந்த அழகு கண்ணன் என்பவர் வேலையின்மை காரணமாக தன்னிலை மறந்து குடும்பத்தை பிரிந்து காரைக்காலில் சுற்றி திரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு காரைக்காலில் அவரை கண்ட அன்னை ஃபவுண்டேஷன் அமைப்பினர் அவரை மீட்டு அவருக்கு உணவு, உடை அளித்து மற்றும் சிகை அலங்காரம் செய்து அவர் குறித்து விசாரித்து குடும்பத்தினரிடம் பேசி அவர்களை காரைக்காலுக்கு வரவழைத்து காரைக்கால் நகர காவல் நிலைய ஆய்வாளர் முன்னிலையில் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்ததுடன் பேருந்து கட்டணம் செலுத்தி அவர்களை அனுப்பி வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. GLMF Puducherry heritage round table 167, Puducherry heritage ladies circle 187 சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி சிலை அருகே ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு 3 கிலோமீட்டர் வாக்கத்தான் நடைப்பயணம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காந்தி சிலை அருகே பீச் ரோட்டில் GLMF Puducherry heritage round table 167, Puducherry heritage ladies circle 187 சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி சிலை அருகே பாலின சமத்துவத்தை துரிதப்படுத்த ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்ட 3 கிலோமீட்டர் வாக்கத்தான் நடைப்பயணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியினை துவக்கி வைத்தனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக RT India chairman Kunal Chowdhury, LC India area 2 ACP Subhashini, RT India area 2 AST Dilip, Anirudh ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு லேடிஸ் சர்க்கிள் இந்தியா மகளிர் organisation, Puducherry heritage ladies circle 187 தலைவி அக்ஷயா மற்றும் இதர சர்க்கிள் நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோனேரிக்குப்பம் ரேஷன் கடையில் இலவச அரிசியை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களுக்கு வழங்கினார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச அரிசி வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கப்பட்டும் வருகிறது. அதன்படி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரேஷன் கடையில் இலவச அரிசியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கோனேரிக்குப்பம் பகுதியில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ரேஷன் கடை இல்லாததைக் கண்டு அமைச்சரிடம் கோனேரிக்குப்பம் பகுதி மக்கள் ரேஷன் கடை வேண்டுமென்று கோரிக்கை விடுத்தனர். இதன் அடிப்படையில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் முயற்சியால் புதிதாக கோனேரிக்குப்பம் பகுதியில் ரேஷன் கடையை கொண்டு வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவச அரிசியை வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் தலைவர் ADS Damodaran, பாஜக பொதுச் செயலாளர் சிவசங்கரன், நிர்வாகிகள் சுகுமார், விஸ்வநாதன், மல்லிகா, அன்னபூரணி, விஜயன், எழில், சுந்தரமூர்த்தி உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மகளிர் தினத்தை முன்னிட்டு ஷப்னம் ஃபெர்டிலிட்டி சென்டரில் மார்ச் மாதம் முழுவதும் மகளிருக்கு இலவச ஆலோசனை வழங்கப்படும் என்று ரூபாய் 1.25 லட்சம் மதிப்புள்ள IVF சிகிச்சை ரூபாய் 85,000த்திற்கு வழங்கப்பட உள்ளதாக ஷப்னம்ஸ் ஃபெர்டிலிட்டி சென்டரின் இயக்குநர் டாக்டர் ஷப்னம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு சந்திப்பு அருகே ஷப்னம்ஸ் ஃபெர்டிலிட்டி கைனிக் கிளினிக் உள்ளது. இங்கு கருவுறுதல் மற்றும் மகப்பேறு தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டும் வருகின்றன. இந்த நிலையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவ மையத்தின் இயக்குநர் டாக்டர் ஷப்னம் அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதிக்க வேண்டும் என்றும் கூறி சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
மேலும் மகளிர் தினத்தை முன்னிட்டு மார்ச் மாதம் முழுவதும் பெண்களுக்கு இலவச ஆலோசனை வழங்கப்படும் என்றும் ரூபாய் 1.25 மதிப்புள்ள IVF சிகிச்சை ரூபாய் 85,000த்திற்கு அளிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், 30 வயதுக்கு மேல் பெண்கள் திருமணம் செய்து கொள்வது, திருமணம் ஆன பிறகு குழந்தை பெற்றுக் கொள்வதை தள்ளி போடுவது மற்றும் இன்றைய டிவி, செல்போன், உடற்பயிற்சி மேற்கொள்ளாதது போன்ற இன்றைய வாழ்க்கை சூழலால் குழந்தையின்மை பிரச்சினைகள் அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். குழந்தை முதல் திருமணம் ஆகும் வரை பெண்களுக்கு ஊட்டச்சத்தான உணவுகளை பெற்றோர்கள் வழங்க வேண்டும் உட்பட பல்வேறு ஆலோசனைகளையும் அவர் வழங்கினார். புதுச்சேரி கொங்கணவர் கலைக்கூடம் கவிதை பூங்கா சார்பில் சிவனார் இரவில் சிவகவி கலை வேள்வி 13 என்ற நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்றார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே உள்ள திருக்காஞ்சியில் அருள்மிகு கங்கைவாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தோடு இணைந்து புதுச்சேரி கொங்கணவர் கலைக்கூடம் கவிதை பூங்கா சார்பில் சிவனார் இரவில் சிவகவி கலை வேள்வி 13 என்ற நிகழ்ச்சி மாலை தொடங்கி மறுதினம் அதிகாலை வரை நடைபெற்றது. அச்வேள்வியை வேளாண்மை துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். திருத்தலத்தில் எழுந்தருளும் ஸ்ரீ கெங்கைவாரக நந்தீஸ்வரருக்கு திருப்பள்ளி எழுச்சி திருத்தாலாட்டு பாடல்களை கலைமாமணி சீனு வேணுகோபால், ஹரி லக்ஷ்மணன் மற்றும் புதுவை கலைதாசன் எழுதி இசையமைத்து வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து இசை நிகழ்ச்சிகள், நடன அரங்கம், கவியரங்கம், வழக்காடு மன்றம் என தொடர் நிகழ்ச்சிகள் நடந்தன. இதற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் துணையோடு புதுவை கலைதாசன் கவிதை பூங்கா தலைவர் ராச விவேகானந்த பாரதி, பொருளாளர் சக்தி சேது ஜெயம், சிறப்பு தலைவர் சீனு வேணுகோபால், கொங்கணவா கலைக்கூட தலைவர் ஹரி லக்ஷ்மணன் ஆகியோர் சிறப்புற செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உயர்த்தப்பட்ட ஊதியம் வழங்க வலியுறுத்தி ரொட்டிப்பால் ஊழியர்கள் ஏனாமில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பிராந்தியத்தில் அரசு பள்ளிகளில் பணியாற்றி வரும் ரொட்டிப்பால் ஊழியர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு மாதம் ரூபாய் 18,000 சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை வழங்கப்படவில்லை. உயர்த்தப்பட்ட சம்பளத்தை வழங்க வலியுறுத்தி புதுச்சேரியில் கல்வித்துறை முன்பு ஊழியர்கள் கடந்த 3 நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் உள்ள 45 ஊழியர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை துவங்கியுள்ளனர். அப்போது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பூரணாங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தேரினை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தின் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் தொடர்ந்து 8 நாட்களாக சுவாமி வீதி உலா, ரணக்களிப்பு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று நேற்று மாலை மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தேரில் அங்காளம்மனின் உற்சவம் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் புருஷோத்தமன், பாமக தலைவர் கணபதி உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தினை துவக்கி வைத்தனர். மேலும் நடைபெற்ற விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகக் குழு அதிகாரி, விழாக்குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். அரியாங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் 83ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு RK நகர் பகுதியில் காங்கிரஸ் நிர்வாகி பாண்டு ஏற்பாட்டில் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் தனபால், குகன், சுவாமிநாதன், அருள், ரத்னவேல், மலர்வண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.